இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை எனை மாற்றும் காதலே பாகம்-5. வாங்க கதைக்குள்ளே போவோம். காலையில் எழுந்தவுடன் அர்ஜுன் கார்த்திக்கிடம் சென்று, கார்த்திக், இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா நான் நேரத்தில் ஆஃபீஸ் போகணும். நான் முன்னாடியே போய்க்கிறேன், நீ ஆஃபீஸ் டைம்க்கு ஆஃபீஸ் வந்துரு, ஓகேவா? ஓகே அர்ஜுன், நான் ஆஃபீஸ் டைம்க்கு வந்தால் போதும் தானே? ஆமாண்டா, நீ ஆஃபீஸ் டைம்க்கே வந்துரு, நான் இப்போ கிளம்புறேன் என்று ரெடியாகி முடித்ததுமே ஒரு 8 மணி அளவில் காரை எடுத்துவிட்டு அர்ஜுன் வெளியே கிளம்பினான். பாதி வழியில் போகும்போது கார் பிரேக் டவுன் ஆனது. நம்ம ஏதாவது அவசரமான வேலைக்கு போகும்போது தான் இதெல்லாம் மக்கேர் பண்ணும் என்று சொல்லிவிட்டு கார் டிக்கியின் முன்புறத்தை திறந்தபடி நோண்டி கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தபோது ஒரு புது நபர் அர்ஜுனை பார்த்து, சார் என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? ஆமாங்க சார், என்ன ப்ராப்ளம் தெரியல, கார் திடீர்னு வழியில் நின்றுச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? கண்டிப்பாக சார், நானும் மெக்கானிக் தான், தள்ளுங்க நான் பார்க்குறேன் என்று கூறியவாறு அந்த நபர் காரை பார்த்தார். அர்ஜுனுக்கு அந்த நபரை எங்கேயோ பார்த்தது போல் இருந்தது. சார், உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், உங்கள் பேர் கொஞ்சம் சொல்ல முடியுமா என்றான். ஆமாம் சார், பார்த்துருப்பீங்க, ஒரு 5 கிலோமீட்டரில் தான் ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக என் பேர் கதிரவன் சார். கதிரவன், ஞாபகம் வந்துருச்சு, உங்களை நேற்று ஒரு பொண்ணோட பார்த்தேன், மார்னிங் கூட ஒரு பொண்ணை ஒரு ஆஃபீஸ் பக்கமாக ட்ராப் பண்ணீங்களே. ஆமாங்க சார், அந்த பொண்ணோட பைக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால என்னை ட்ராப் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. சரி, பக்கத்தில் தானே ஆஃபீஸு, அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான் சார். ஏன் கதிரவன், உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? சார், ஒரு கல்யாணம் இல்லை சார், 2 கல்யாணம் ஆயிடுச்சு. இல்லை இல்லை, தப்பாக நினைக்காதுங்க, சும்மா தான் கேட்டேன். Okay okay sir. Okay Kathiravan, இந்த காரை நான் கொடுக்குற அட்ரஸ்க்கு கொண்டு வந்து விட்டுருங்க, என்னோடய ஆஃபீஸ் அட்ரஸ் தான் என்று சொல்லிவிட்டு அர்ஜுன் தனது காரை கதிரவனிடம் கொடுத்தான். கதிரவனும் ஓகே சார், நான் ஈவினிங் கொண்டு வந்து உங்களுக்கு காரை கொடுத்துட்றேன் என்று சொல்லியபடி கிளம்பினான். பிறகு அர்ஜுன் தான் ஆஃபீஸுக்கு செல்வதற்கு டாக்ஸியை புக் செய்து கொண்டே நடந்து சென்றான். அப்பொழுது மது அந்த வழியாக ஸ்கூட்டியில் வந்தாள். என்ன அர்ஜுன் சார் மாதிரி தெரியுது? ஹாய் அர்ஜுன் சார், என்ன காலையிலேயே வாக்கிங்கா? என்னை பார்த்தா வாக்கிங் போகிற மாதிரி தெரியுதா? அதுவும் கோட் ஷூட் போட்டு. உனக்கு நக்கல் தான் மது. இல்லை சார், நடைப்பயணத்தில் போயிட்டுருக்கீங்களே. ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்கும் பாத யாத்திரை போகணும்னு வேண்டிக்கிட்டேன். பாத யாத்திரைனா பழனிக்கு போவாங்க, இல்லைன்னா திருப்பதிக்கு போவாங்க. நீங்கள் என்ன வித்தியாசமாக வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறீங்க? இருந்தாலும் மது, கம்முன்னு இரு மது, அதை விடு. நான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா நேரத்துலேயே ஆஃபீஸ் போகணுன்னு வந்தேன், ஆனால் கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டாக்ஸியும் புக் பண்ண போனேன், டாக்ஸியும் கிடைக்கல. கொஞ்சம் லிஃப்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சார், நீங்கள் என்னோட முதலாளியாச்சே, உங்களுக்கு போய் லிஃப்ட் கொடுக்காம இருப்பானா? வாங்க சார் போகலாம். ஆமாம் மது, நீங்கள் ஏன் நேரத்தில் வந்திருக்கீங்க? இல்லை சார், நானும் ப்ராஜெக்டில் நிறைய விஷயத்த கற்றுக்கணும், லேர்ன் பண்ணணும், ஸோ 1 hour முன்னாடி வந்து கற்றுக்கலாமேன்ட்டு வந்தேன். பாருடா, வேலையில் இவ்வளோ சின்சியாரிட்டியா?
ஆமாம் சார், இல்லாமலா உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்ல, உங்களை மாதிரி வரணும்ல. மது, நீ சொல்கிறது நம்புற மாதிரி இல்லையே. இல்லை சார், அதுவும் போக எனக்கு ஈவினிங் 1 hour permission வேணும், அதுக்காக தான் கொஞ்சம் நேரத்தில் வந்தேன். இப்படி சொல்லுங்கள் மது, இதுதான் ரீசன்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. ஆமாம், என்ன ஏதாவது விசேஷமா? அது ஒரு சஸ்பென்ஸு சார். கண்டிப்பாக நீங்களும் ஈவினிங் வீட்டுக்கு வரணும், கார்த்திக் சாரையும் கண்டிப்பாக கூப்பிடுவேன். ஓகே, அப்போ வீட்டு அட்ரஸ் கொடுக்கலாமே. இல்லை இல்லை, வீட்டு அட்ரஸ் கார்த்திக் சாருக்கு தெரியும். நீங்கள் கார்த்திக் சாரோட வரும்போது அவரே உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவார். ஓ பரவாயில்ல, என்னை விட கார்த்திக் தான் ரொம்ப உங்களுக்கு முக்கியமாக தெரிகிறாரு. அவருக்கு நிறைய விஷயத்தை தெரிய வச்சுருக்கீங்க போல். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், அவர் முன்னாடியே 2 வாட்டி அம்மாவை பார்க்கறக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு, அதனால் அவருக்கு தெரியும்னு சொல்ல வந்தேன். நீங்களும் கார்த்திக் சாரும் கண்டிப்பாக ஈவினிங் வரணும். என்னடா பைக்கில் வரும்போது கூப்பிட்றாளேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து என்னால் கூப்பிட முடியல.
மது, நீ ஃபஸ்ட் டைம் என்னை வீட்டுக்கு கூப்பிட்ருக்க, கண்டிப்பாக வருவேன் என்று கூறியபடி மனதில் ஒரு வினாவை வினாவிக் கொண்டிருந்தான். மது அர்ஜுனிடம், என்ன சார் ரொம்ப நேரமாக ஏதோ ஒரு யோசனையோடு வர மாதிரி தெரியுது, ஏதாவது ப்ராஜெக்ட் விஷயமா பற்றி யோசிக்கிறீங்களா? இல்லை மது, வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன். கொஞ்சம் வண்டியை நிறுத்த, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன சார் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ வண்டியை நிறுத்த சொல்கிறீங்க, லேட் ஆகிடாது? அதை விட இது கொஞ்சம் முக்கியமான விஷயம் மது, நம்ம இதை கிளாரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போகலாம் மது என்று சொன்னவுடன் மது வண்டியை நிறுத்தினாள். பிறகு 2 பேரும் கீழே இறங்கி பேசத் தொடங்கினர். என்னவா இருக்கும் என்று மனதில் வினாவியபடியே மது அர்ஜுனை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுன் கூறத் தொடங்கினான். மது, உங்களோட பாய் ஃப்ரெண்ட் எப்படி இருக்காரு? பாய் ஃப்ரெண்டா? யார் அது? என்னது யாரா? நேற்று தான் உங்களை வந்து ட்ராப் பண்ணாரு. என்ன மது, உங்களுக்கு என்ன அம்னீசியாவா? அதுக்குள்ளே மறந்துட்டீங்க? ஓ ஆமாம், பாய் ஃப்ரெண்ட். ஆமாங்க சார், நல்லா இருக்காரு. அவருக்கு என்ன, ரொம்ப நல்லா இருக்காரு. எங்கே ஒர்க் பண்ணுறதா சொன்னீங்க? அவர் ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, இங்கே தான் பக்கத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஓ அப்படியா, இப்போ தான் உங்கள் ஆளை நான் பார்த்துட்டு வந்தேன், அதனால தான் கேட்குறேன். என் ஆளை நீங்கள் பார்த்தீங்களா? ஐயையோ, யாரை பார்த்து தொலைச்சாருன்னு தெரியலையே. சொல்லுங்கள் அர்ஜுன் சார், என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நீங்கள் எதுக்கு அவரை பார்த்தீங்க?
அதுவா மது, வர வழியில் கார் பிரேக் டவுன் ஆச்சா, அப்போ ஒரு மனுஷன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாரா, அவர் யாருன்னு பார்த்தா உன்னோட பாய் ஃப்ரெண்டு. அப்புறம் அவரோட டீட்டெயிலெல்லாம் கேட்டு கலெக்ட் பண்ணி சரி உங்கள் பாய் ஃப்ரெண்ட் பற்றி உங்களுக்கே சொல்லலான்னு தான் நினச்சேன். அதுவும் போக உங்கள் பாய் ஃப்ரெண்ட் பற்றி ஸ்பெஷல் மூமெண்ட் என்ன தெரியுமா? அவருக்கு ஆல்ரெடி 2 ஒய்ஃப் இருக்காங்களா, நீங்கள் 3வதா ஜாயின் பண்ணிக்கிறீங்களா மது? ஐயோ ஆளை விடுங்க சார், நான் ஏதோ தெரியாமல் சும்மா விளையாட்டுக்காக சொல்ல போக நீங்கள் இதை இவ்வளோ தூரம் விசாரிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஐயோ மது, நான் இதை விசாரிக்கலாம் செய்யல, அவரை பார்த்தேன், உங்கள் பாய் ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு பேச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுது, நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது.
சாரி சார் என்று சொல்லி அசட்டு சிரிப்போடு வண்டியை கிளப்பலாமா என்று பெர்மிஷன் கேட்டாள் மது. சரி என்று இரண்டு பேரும் வண்டியில் ஏறி ஆபீஸ்க்கு புறப்பட்டனர். இருவருக்குமே ஸ்கூட்டியில் செல்லும் போது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வெளிப்பட்டது. கார்த்திக்கும் ஆபீஸை வந்தடைந்தான். வந்தவுடனே மதுவை முன் சீட்டில் பார்த்தவுடன், hi Madhu, good morning. Good morning sir. என்ன மது, இன்னைக்கு ஆஃபீஸ் சீக்கிரமாகவே வந்துட்டீங்க? ஆமாம் சார், எனக்கு ஈவினிங் ஒரு 1 hour permission வேணும், அதான் இயர்லியாக வந்தேன். சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நானே வந்து பேசலான்ட்டு இருந்தேன். சொல்லு மது. இன்னைக்கு ஈவினிங் வீட்டில் ஒரு டின்னர் பார்ட்டி இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும். அர்ஜுன் சார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ரெண்டு பேரும் கண்டிப்பாக அவசியம் வந்துருங்க. மது, எனிதிங் ஸ்பெஷல் என்று கார்த்திக் கேட்க, ஆமாம் சார், அதை நான் ஈவினிங் தான் சொல்லுவேன், சர்ப்ரைஸ். மது, அர்ஜுனையும் இன்வைட் பண்ணியிருக்கியா? ஆமாம் சார், வரும்போது சாரோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, டாக்ஸிக்கும் ட்ரை பண்ணாராம், பட் கிடைக்கலின்னாரு. அதான் என் ஸ்கூட்டியில் தான் அவரை கூட்டிகிட்டு வந்து ட்ராப் பண்ணேன். அப்போ வரும்போது நிறைய பேசினோம், அப்போவே அவரையும் இன்வைட் பண்ணிட்டேன், அவரும் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் மது. ஓகே மது என்று சொல்லிவிட்டு அர்ஜுனின் கேபினை நோக்கி கார்த்திக் நகர்ந்தான். ஹாய் அர்ஜுன், ப்ராஜெக்ட்லாம் முடிச்சிட்டியா என்று கேலியாக கேட்க, அதை ஏண்டா கேட்குற, இன்னைக்கு ஒரே கொடுமையாக போகுது. என்னடா ஆச்சு, நீ தான் ஸ்கூட்டி வாங்கி ஸ்கூட்டிக்கு டிரைவர் போட்டு ஓட்டிட்டு வரையில, உனக்கு என்ன கொடுமை இருக்கு என்று கேலி பண்ணி சிரித்தான். டேய் லூசு மாதிரி பேசாதடா, என்ன ஸ்கூட்டி டிரைவர்னு உளறிட்டு இருக்க? காலையில் கார் பிரேக் டவுன் ஆச்சான், அப்புறம் டாக்ஸி கிடைக்கலையா, அப்புறம் மது வந்தாங்களா, மதுவோட வண்டியில் ஏறி இவங்க ஆஃபீஸ் வருவாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நேரத்தில் வரும்போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுடா, எந்த ப்ராஜெக்ட் இவன் பார்க்க போறான்னு. இப்போதானே தெரியுது அது மது ப்ராஜெக்ட்னு என்று நக்கல் அடித்தான் கார்த்திக். டேய் கார்த்திக், மொத வாங்க போறேங்கிட்ட, இது எதிர்ச்சியா நடந்த விஷயம். இது எதிர்ச்சியா நடந்துச்சோ இல்லை பிளான் பண்ணி நடந்துச்சோ யாருக்கு தெரியும் என்றான். அர்ஜுன் உடனே, டேய் அதை விடுடா, ஈவினிங் ஏதோ பார்ட்டி இருக்கான், அதனால் மது வர சொன்னாங்க, ஸோ நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக போகிறோம், ஓகேவா? ஓகே ஓகே, அடுத்த பிளானா என்று சிரித்தபடி அவன் கேபினுக்கு சென்றான். மது நேரமாகவே வீட்டிற்கு சென்று விட்டாள். அர்ஜுனும் கார்த்திக்கும் வீட்டை சென்றடைந்தவுடன், டே கார்த்திக், நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் நான் போடட்டும்? ஃபார்மல் போடட்டுமா இல்லை ஸ்டைலிஷாக ஜீன் டிஷர்ட் போடட்டுமா என்று அவனிடம் சஜெக்ஷன் கேட்டுக்கொண்டிருந்தான். கார்த்திக் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். டேய் லூசு, உன்னதாண்டா கேட்குற, ஏதாவது பதில் சொல்லுடா. இல்லை அர்ஜுன், இவ்வளோ வருஷத்தில் நீ இப்படியெல்லாம் இருந்ததே இல்லை, எனக்கு நீ கொஞ்சம் வித்தியாசமாக தெரியற அர்ஜுன். அர்ஜுன், நானும் நீயும் 15 வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கோம், ஆனால் உன்னை நான் இப்படி பார்த்ததே கிடையாது. எவ்வளவோ பொண்ணுங்க உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் நீ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதில்லை. ஆனால் மதுவுக்கும் உனக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதுவும் போக மதுக்கிட்ட நீ பேசுறது பழகிறது, அவளுக்காக இதை பண்ணுறான் அதை பண்ணுறேன்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ நீ மதுவை லவ் பண்ணுறியோ அப்படிங்கிறது தோணுது என்று கார்த்திக் அர்ஜுனின் கண்களை பார்த்து பேசினான். அர்ஜுன் தடுமாற்றத்தோடு, சச்ச அப்படிலாம் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது என்று மறுத்தான்.
டேய் மது ரொம்ப நல்ல பொண்ணுடா, ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டாகவும் இருக்கா. அதுவும் போக நீயும் மதுவும் பிஸ்னஸ் மைண்டில் யோசிக்கிறது ஒரே மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுதுடா. அர்ஜுன் ஒரு உருக்கத்தோடு கார்த்திகை கட்டி அணைத்தபடி, கார்த்திக் நிஜமாவே சொல்கிறேன்டா, மது என் வாழ்க்கையில் வந்தான்னா ரொம்ப பெரிய சந்தோஷம் என் வாழ்க்கையில் கிடைச்ச மாதிரி இருக்கும். எங்கள் அம்மாவே எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும்னு எனக்கு தோணுது. அது ஏன்னு தெரியல. டே அர்ஜுன், உனக்காக நான் இருக்கேன்டா. நான் மதுக்கிட்ட பேசுகிறேன், நான் அம்மா கிட்ட பேசி உனக்கு பெர்மிஷன் வாங்குறேன். உங்கள் அப்பா கிட்டேயும் நானே பேசுகிறேன்டா. இவ்வளோ வருஷம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டேன், உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா என்று கார்த்திக் உருக்கமாக பேசினான். அர்ஜுனை கார்த்திக் தட்டி கொடுத்தபடி, அர்ஜுன் நம்ம ஜம்முன்னு ரெடி ஆகுறோம், ஒரு சூப்பர் கிஃப்டா மதுவுக்கு வாங்குறோம். கிஃப்டா எதுக்கு? டேய் என்னடா பேசுகிற, ப்ரப்போஸ் பண்ண மாதிரியே இருக்கணும். இன்னொரு சர்ப்ரைஸ்னு ஒன்று சொன்னாலே அது இன்னைக்கு மதுவோட பர்த்டே. ஆமாம், அது உனக்கு எப்படி தெரியும் என்று அர்ஜுன் கேட்க, ஆமாம் இது பெரிய கம்பசூத்திரம், இந்த டேட் ஆஃப் பர்த் என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? அவளோட ரெஸ்யூமில் பார்த்துருக்கேன்டா. சரி ஓகே, ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு நகைக்கடைக்கு போகிறோம். போயிட்டு மதுவுக்கு ஒரு நல்ல ரிங்காக வாங்குகிறோம். நீ போயிட்டு அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற, அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு இருவரும் மதுவின் வீட்டுக்கு புறப்பட்டனர். மதுவின் வீட்டிற்கு அர்ஜுனும் கார்த்திக்கும் சென்று அர்ஜுன் மதுவிடம் காதலை சொன்னானா என்பதை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.